மகரம் ராசி அன்பர்களே, மகர ராசி சனிப்பெயர்ச்சி பலன்கள் மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் பிப்ரவரி இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்தெட்டு வரை. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் மகர ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் பெயர்ச்சி அடைந்து மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்திற்கு பெயர்ச்சி அடைந்தார். சனிதான் நின்ற ராசியிலிருந்து மூன்றாம் பார்வையாக ரிஷப ராசியான புத்திரஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக கன்னி ராசியான பாக்கிய ஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையாக தனுசு ராசியான அயன சயன ஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையாக புத்திரஸ்தானத்தை பார்ப்பதினால் மனதளவில் புதுவிதமான கற்பனை சிந்தனைகள் அதிகரிக்கும். அறிவுத்திறனில் சில மாற்றங்கள் ஏற்படும். பழைய நண்பர்களின் சந்திப்புகள் உருவாகும். விருப்பமான சில விஷயங்களில் திருப்பங்கள் ஏற்படும். கலைத்துறைகளில் இருப்பவர்களுக்கு உழைப்புகள் அதிகரிக்கும். பிரபலமானவர்கள் இடத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. குழந்தைகள் வழியில் சில மகிழ்ச்சியான செய்திகளும் சுப விரயங்களும் உண்டாகும். சனி தன்னுடைய ஏழாம் பார்வையாக கன்னி ராசியான பாக்கிய ஸ்தானத்தை பார்ப்பதினால் நீண்ட நாள் பிரார்த்தனைகள் குறித்த பயணங்களை மேற்கொள்வீர்கள். திறமைக்கு உண்டான மதிப்புகள் தாமதமாக கிடைக்கும். உயர்கல்வி குறித்த ஆலோசனைகளால் தெளிவுகள் பிறக்கும். மனசஞ்சலங்களால் செயல்பாடுகளில் ஆர்வமின்மை ஏற்படும். குடும்ப பெரியோர்கள் இடத்தில் அனுசரித்தும் அரவணைத்தும் செல்ல வேண்டும். அஞ்ஞான பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும். சிறு வருவாயானாலும் சேமிப்பது நெருக்கடிகளை தவிர்க்க உதவும். சனி தன்னுடைய பத்தாம் பார்வையாக தனுசு ராசியான அயன சயனஸ்தானத்தை பார்ப்பதினால் நெருக்கடியாக இருந்து வந்த பிரச்சனைகள் ஓரளவு குறையும். வெளிநாட்டு பயணங்களில் இருந்து வந்த தாமதங்கள் குறையும். மனதளவில் சில தெளிவுகள் பிறக்கும். அரசு குறித்த நிலைப்பாடுகளை புரிந்து கொள்வீர்கள். மனதளவில் இருந்து வந்த போராட்டங்களும் தடுமாற்றமும் குறையும். வீண் விவாதங்களால் ஏற்பட்ட சிக்கல்கள் மறையும். பலதரப்பட்ட மக்களின் அரவணைப்பும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். மனதில் இருக்கும் ரகசியங்களை பகிர்வதை தவிர்ப்பது நன்மை தரும். சனி ராசிக்கு மூன்றாம் பாவகத்தில் அமர்ந்திருப்பதினால் செய்யும் முயற்சிக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். தன வரவுகளை மேம்படுத்துவீர்கள். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவது சார்ந்த எண்ணங்கள் கைகூடி வரும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். உடன் பிறந்தவர்கள் இடத்தில் இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். கமிஷன் துறைகளில் ஆதாயம் மேம்படும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். மறைமுக எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இடம் மாற்றம் சார்ந்த எண்ணம் சாதகமாக கைகூடி வரும். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். எழுத்து துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும்.
குடும்பம் மற்றும் பெண்களுக்கு குடும்பத்தில் சுப காரியம் தொடர்பான முயற்சிகளும் எண்ணங்களும் கைகூடி வரும். தம்பதிகளுக்கு இடையே இருந்து வந்த வேற்றுமைகள் விலகும். உறவுகள் வழியில் ஒத்துழைப்புகள் உண்டாகும். புதிய மனை மற்றும் வீடு வாங்குவது சார்ந்த எண்ணங்கள் சாதகமாக முடியும். வெளி வட்டார தொடர்புகள் விரிவடையும். பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் குறையும். செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வுகள் மறையும். குறுகிய தூர பயணங்கள் மூலம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மனதை உறுத்திய சில பிரச்சனைகள் விலகி செல்லும். தொழில்நுட்பத் துறைகளில் இருப்பவர்களுக்கு ஆதாயம் மேம்படும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறைந்து சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு புதிய நம்பிக்கையை உருவாக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சென்று படிப்பதற்கான உதவிகள் கிடைக்கும். அரசு வழியில் சில ஆதரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த செலவு உயர்வுகளும் ஊதியமும் தடையின்றி கிடைக்கும். குடும்பத்தை விட்டு விலகி சென்றவர்கள் திரும்பி வருவதற்கான சூழல்கள் உருவாகும். வெளியூர் சென்று பணிபுரிவதற்கான சூழல்கள் சாதகமாகும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் படிப்படியாக குறையும். புதிய வேலை சார்ந்த முயற்சிகள் எதிர்பார்த்த விதத்தில் நிறைவு பெறும். உடன் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகளால் பொறுப்புகள் குறையும். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தை காலத்திற்கு ஏற்ப நவீனமயமாக மாற்ற வேண்டும். வேலை ஆட்களின் தன்மைகளை அறிந்து செயல்படுவீர்கள். விளம்பர யுக்திகள் மூலம் நிலுவையில் உள்ள சரக்குகளை விற்று லாபத்தை பார்ப்பீர்கள். புதிய ஒப்பந்தங்களில் சற்று கவனம் வேண்டும். அயல்நாட்டு தொடர்பான வியாபார விஷயங்களில் அரசு நிலைப்பாடுகளை புரிந்து செயல்படுவது நல்லது. கூட்டாளிகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். பதிப்பகம், ஹோட்டல், மர வகைகளில் ஆதாயம் ஏற்படும். விவசாய பணிகளில் முன்னேற்றமான சூழல் ஏற்படும். கால்நடைகள் மூலம் லாபங்கள் அதிகரிக்கும். நவீன முறைகளை பயன்படுத்தி விளைச்சலை மேம்படுத்துவீர்கள். கலைஞர்களுக்கு கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் சாதகமாக அமையும். புதிய ஒப்பந்தங்களை விருப்பப்படி நிறைவேற்றி வைப்பீர்கள். சிந்தனைகளில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். நண்பர்களிடத்தில் தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கவும். மூத்த கலைஞர்களிடம் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நன்மை தரும். அரசியல்வாதிகளுக்கு சமூகப் பணியில் இருப்பவர்களுக்கு செல்வாக்குகள் உயரும். சில நிகழ்வுகளை முன்னின்று நடத்துவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். போட்டி சார்ந்த விஷயங்களில் விவேகத்துடன் செயல்படவும். ரகசியமான சில செயல்கள் மூலம் ஆதாயமான பலன்கள் கிடைக்கும். கட்சி நிமித்தமான வீண் செலவுகள் இருந்தாலும் ஆதாயமான பலன்கள் பின்னாளில் கிடைக்கும். பத்திரிகை நிபுணர்கள் இடத்தில் சூழ்நிலை அறிந்து கருத்துக்களை வெளிப்படுத்துவது உங்கள் மீதான நம்பிக்கைகளை மேம்படுத்தும். நன்மைகள் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் நீங்கி சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். எதிர்காலம் குறித்த தயக்கமும் ஒரு விதமான புரிதல் இன்மையும் மறைந்து தெளிவுகள் பிறக்கும். கவனம் மகர ராசி அன்பர்களே, நுட்பமான சில விஷயங்களை புரிந்து கொள்வதில் தாமதம் ஏற்படும். தந்தை மற்றும் உயர் அதிகாரிகளிடம் சூழ்நிலை அறிந்து செயல்பட வேண்டும். வெளிநாட்டு பயணங்கள் தாமதமாகி நிறைவேறும். வழிபாடு திருநள்ளாறு சென்று சனி தேவரை வழிபட்டு வர எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மேற்கூறப்பட்ட பலன்கள் யாவும் பொதுப் பலன்களே. அவரவர்களின் தசாபுத்திக்கு ஏற்ப பலன்களின் மாற்றம் உண்டாகும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம்.